வணக்கம் நண்பா, உங்கள் RRKவின் நண்பனின் கார்ஸ். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வண்டி பார்த்தீங்கன்னா Maruti Swift Dzire 2014 model, single owner, எங்க ஊரு நம்பரு. வண்டியை பாருங்க, தெளிவா அருமையா சூப்பரா இருக்கு நண்பா. நண்பா, இந்த வண்டி ஒரு ZDI type வண்டி நண்பா. வண்டியில 2 air bag, ABS, alloy wheel, music system, leather seat எல்லாம் வந்துடுது நண்பா. இது ஒரு ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் வண்டி நண்பா. ஆனால் வண்டி மேனுவல் கியர் தான் வண்டி நண்பா. இது ஒரு டீசல் வண்டி நண்பா. வண்டியில் இன்சூரன்ஸ் இல்லை. 4 டயருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 60% தான் இருக்கும். வண்டியில் சின்ன சின்ன கிராச்சஸ்கள் இருக்குது. பவர் விண்டோலாம் வந்துடுது. ஏன்னா டாப் மாடல்ன்றப்ப வண்டியில் எல்லாமே வந்துடும் நண்பா. வண்டியில் இவ்வளோ அருமையான வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் நம்ம கேட்க போகிறோம். வெறும் 4,50,000 ரூபா தான் கேட்குறோம். நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் வண்டியை முடிச்சுக்கலாம். வண்டி பார்க்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி வாங்க. திருநெல்வேலி கேடிஸ்னர் வாங்க. நீங்கள் கேடிஸ்னர் வந்தால் போதும், வண்டியை பார்த்து எடுத்துக்கிட்டு போயிட்டே இருக்கலாம் நண்பா. நண்பா, போனால் வராது, வந்தாலும் கிடைக்கணும். அதுக்கு நீங்கள் வரக்கூடிய வேகத்தை பொறுத்து இருக்கு நண்பா. வந்துருங்க. மேலும் இது போல் பல வண்டிகள் நம்ம சேனல்ல வந்துக்கிட்டே இருக்கு நண்பா. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பா. உங்கள் ஆதரவை எங்களுக்கு தொடர்ந்து வழங்கிக்கிட்டே இருங்க. நாங்களும்.